ஓம் சாந்தி. நவராத்திரிக்கான நல்வாழ்த்துக்கள். வணக்கம். இன்று எட்டு கரங்களையுடைய துர்கா தேவிக்குரிய விழா நாளாகும். எட்டு கரங்களிலும் எட்டு ஆயுதங்களை தரித்தவராக துர்க்கை அம்மன் சித்தரிக்கப்பட்டுள்ளார். அவற்றை கொண்டு அசுரர்களை வதம் பண்ணியதாகவும் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. ஆம், அவர் சிவனை நோக்கி செய்த தவத்தின் பலனாக எட்டு சக்திகளையும் வரமாக பெற்றார். அதன் மூலம் பிரச்சனைகள் அனைத்தையும் வெற்றி கொண்டார். அதை பக்தியில் ஆயுதங்களாக காண்பித்துள்ளார்கள். இதேபோல் ஆன்மீக ரீதியாக நாம் எம்மை யாரென்று உணர்ந்து பரமாத்மா பரமதந்தை சிவனை நினைவு செய்யும் போது இந்த எட்டு சக்திகளையும், அதாவது இந்த சக்திகளாவன முற்றுப்புள்ளி வைக்கும் சக்தி, ஒத்துழைக்கும் சக்தி, முகம் கொடுக்கும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, புலனடக்கும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தி, ஏற்றுக்கொள்ளும் சக்தி, சகிப்புத்தன்மை, இவ்வாறான சக்திகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த எட்டு சக்திகளையும், அதாவது அந்த சக்திகள் முற்றுப்புள்ளி வைக்கும் சக்தி, சகிப்புத்தன்மை, ஏற்றுக்கொள்ளும் சக்தி, அதாவது அனுசரித்து போகும் சக்தி, பகுத்தறியும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தி, முகம் கொடுக்கும் சக்தி, ஒத்துழைக்கும் சக்தி, புலனடக்கும் சக்தி, இவ்வாறான சக்திகளை எமக்குள் நாம் விருத்தி செய்து கொள்ளலாம். இவற்றை பயன்படுத்தி நாம் எமது வாழ்வில் எதிர்நோக்கி கொண்டிருக்கும் பாதகமான சூழ்நிலைகள், பிரச்சினைகளை இலகுவாக வெற்றி கொள்வதன் மூலம் எமது வாழ்வை சிறப்பாக்கிக் கொள்ள முடியும். நன்றி.